இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆசிரியராக, சினிமாவில் கொஞ்சம் நாட்டம் உள்ளவங்களாக, சங்கீதத்தில் அதிக ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம தன்னுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் புத்தியை அதிகம் பயன்படுத்துவாங்க. உடல் உழைப்போட புத்தியை அதிகம் பயன்படுத்தக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு சலனமாக பேசக்கூடியவங்க, நல்ல ஒரு வசீகரமாக பேசக்கூடியவங்க அப்படின்லாம் இந்த மிதுன ராசி என்பவர்களை சொல்லலாம். குடும்பத்தின் மீதும் தன்னுடைய மனைவியின் மீதும் அதிக பற்றுடையவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுக்காக அதிக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேச்சாற்றல் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம்தான். அடிக்கடி உங்களுடைய மனம் கொஞ்சம் மாறும். ஏன்னா காற்று ராசி கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பேச தெரிந்தவங்க அப்படின்னு இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். சுய காரியத்தை கொஞ்சம் கவனத்தோடு ஈடுபடக்கூடியவங்களா, சுய நலத்தில் கொஞ்சம் அக்கறை உள்ளவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் இவங்கக்கிட்ட தோற்று போவாங்க. அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாங்க. அவங்கக்கிட்ட வாதாடி வாதாடி அவங்கள ஜெயிக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு சுப ராசியாக வந்து அமைவது வந்து சுக்கிரனும் புதனும் தான். யோகமும் சுக்கிரனால் தான் பெரும்பாலும் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு நட்பு ராசியாக இந்த ரெண்டு ராசி அமையும். இவங்களுக்கு பகை கிரகங்களாக சூரியன், செவ்வாய், குரு இதெல்லாம் அவங்க அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைய போகுது, என்னென்ன ராசிக்காரங்க உங்களுக்கு நட்பாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், துலாம் இதெல்லாம் நட்பாக பெரும்பாலும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஈக்குவலாக யாரெல்லாம் உதவி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் இவங்கெல்லாம் உங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு திருப்பி அந்த உதவி செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். பகை ராசியாக உங்களுக்கு பெரும்பாலும் கடக ராசி அமையும். பகை ராசினா அவங்கள வெறுக்கவோ அல்லது அவங்களுக்கு உங்களுக்கு ஒத்து வராதோ அப்படின்லாம் சொல்ல வரல. அவங்களால பெரும்பாலும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்காது, கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் பெரும்பாலும் அமையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள், குறிப்பாக அந்த மார்கழி மாதத்துலேருந்து என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மார்கழி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறார்.
மறைந்த புதன் நிறைந்த தன லாபத்தை கொடுப்பார் என்று சொல்லுவாங்க ஜோதிட ரீதியாக. அந்த வகையில் பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். போதும்பா, நல்லா சம்பாதிச்சிருக்கிறேன், நல்லா இருக்கேன், நல்லா கடன் இல்லாத ஒரு தன்னிறைவான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த மாதத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனோடு புதன் இணைந்திருக்கிறதுனால புத சுக்கிர யோகமும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு கணிசமான லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அளவுக்கு உங்களுடைய கையில் இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தவங்களோட பணமாவது உங்கள் கையில் எந்நேரம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே ஜென்மத்தில் குரு வரப்போகிறார். அதனால் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் வரலாம், ஒரு சிலருக்கு ஊரில் இந்த ஊரை விட்டு வேறு ஏதாவது ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். அதற்காக நீங்கள் அங்கே போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாக வெளியில் போய் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட சில மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தூரத்துலேருந்து ஏதாவது நல்ல ஒரு வேலை கிடைக்கலாம், அல்லது நல்ல ஒரு தொழில் அமைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு குரு செல்ல இருக்கிறார். அங்கன்னா பார்த்திங்கன்னா ஜென்ம குருவாக வரும்போது வக்கரக இயக்கத்தில் வரும்போது ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொல்லைகள், மருத்துவ ரீதியாக சின்ன சின்ன செலவுகள் வரும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடமாற்றங்கள், மனக்குழப்பம் கொஞ்சம்லாம் இதெல்லாம் வரும். ஏன்னா குரு பகவான் வக்கரகமாக வரும்போது சின்ன சின்ன பாதிப்புகள் கொஞ்சம் வரும். கவனமாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இருந்தீங்க, பாதிப்பு சின்னதாக இருக்கக்குள்ளேயே உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் உரிய ஆலோசனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா இந்த மாற்றங்களை ஏற்றுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சிந்தனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். எதையுமே தனித்து நின்று ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு வேலையே கொடுக்குறாங்கன்னா கூட அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. ஆனால் அந்த பொறுப்பை மற்றவங்ககிட்ட கொடுத்து அந்த கரெக்டாக செய்யுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கரெக்டாக செய்கிறாங்களா செய்ய மாட்டாங்களா அந்த மாதிரி ஒரு மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்படும். முடிந்த அளவுக்கு உங்ககிட்ட ஏதாவது பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு நீங்களே செயல்படுத்த பாருங்கள். இல்லை அப்படின்னா கொஞ்சம் மேற்பார்வையாவது இட செய்யுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட அவரை குரு பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவருடைய பார்வை சில நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். சுபகாரியங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல முடிவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் நல்ல வரன் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். பிள்ளைங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள், படிப்பு சம்மந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் குறையும். பெற்றோர்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு கரெக்டான டைம்ல அந்த உதவி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணமாக அது உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். பழைய வண்டி வாகனம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு புதிய வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் ஒரு சில மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சொத்துலாம் ரொம்ப நாளாக வாங்கினேன், ஆனால் அதை வந்து நல்ல லாபத்துக்கு விற்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல லாபத்தில் விற்பீங்க. அதற்கான வாய்ப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5, 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வரும்போது 7ஆம் இடத்துல வரும்போது வாழ்க்கை துணைக்கு ஏதாவது வேலை கிடைக்கும். அதே நேரம் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் வேறு வேறு இடங்களுக்கு பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமையும். கணவன் ஒரு இடத்துலையும் மனைவி ஒரு இடத்துலையும் இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போய் பணிபுரியணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியானது குருவுக்குரிய வீடு என்பதனால இதில் சஞ்சரிக்கக்கூடிய பகை கிரகமான சுக்கிரன் வந்து பல விதமான வழிகளில் உங்களுக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்களை இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கொடுப்பார். மன வருத்தங்களும் கொஞ்சம் வரும், இருந்தாலும் மகிழ்ச்சிகளும் வரும், ஆதாயங்களும் ஒரு சிலது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறவுங்கிட்ட பேசும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள், வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும், கவனமாக செயல்படணும். மார்கழி மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு மகர ராசிக்கு செவ்வாய் வந்து செல்ல இருக்கிறார். அங்கு வந்து உச்சம் பெற்று அமர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 6, 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் நம்மளுடைய மிதுன ராசிக்கு செவ்வாய். அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உயர் அதிகாரிகள் மூலிமா ஏதாவது உதவிகள், அவங்க மூலிமா ஏதாவது அதிர்ஷ்டங்கள், அவங்க மூலிமா ஏதாவது வரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது ஓரளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவங்களுடைய பேச்சு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு கடல் கடந்து எங்கேயாவது பயணம் சென்று அதன் மூலிமா பொருளீட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். கடல் தாண்டி ஏதாவது பயணம் போய் பொருளீட்டிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். குடும்பத்தின் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வந்தாலும் கூட அவங்களுடைய ஒற்றுமை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவங்க மூலிமா ஒரு சிலருக்கு வருமானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உதிரி வருமானம், எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் குடும்பத்துக்குள்ளே இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இதுவரையிலும் சின்ன சின்ன வீண் பழி, சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த வீண் பலியெல்லாம் கொஞ்சம் அகலும். வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைவேறும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் அதீத ஈடுபாடோடு இறங்குவீங்க. நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். இந்த மிதுன ராசி பெண்களுக்கு வருகிற